லா, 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 லா. ஐயோ மா மா, என்னம்மாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
மனசு கஷ்டமா இருக்குதுடி.
மனசு சரி, உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது, எனக்கு சந்தோஷமா இருக்குது.
நான் கஷ்டமா இருக்குது, உனக்கு சந்தோஷமா இருக்கா?
இல்லைங்கம்மா, நான் ஆடிஷன்ல செலக்ட் ஆயிருக்கிறேங்கம்மா.
அப்புறம் என்னவோ பண்ணிட்டு போ.
சரி, நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேளுங்கம்மா.
எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடி.
உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் தானங்கம்மா. அதுல
நான் மன கஷ்டப்பட்டா உனக்கு சந்தோஷமா?
ஆடிஷன் ஆடிஷன்ல செலக்ட் ஆயிருக்க பாட்டு பாடுற நிகழ்ச்சியில நான் ஒரு பாட்டு பாடுறதை நீங்க கேளுங்க.
இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும்? பாடி தொலை.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா,
பாடு. அதான் பாடுதான் சொல்றாங்க, பாடு.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா.
மீதிய பாடுடி. பாட்டு ஒண்ணு நீ பாட்டு ஒண்ணு கேட்கறியா இல்ல பாடுறியா?
பாடுறமா.
அப்ப பாடு.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டும்,
சனியனே, என்ன அவ்வளவுதான் பாட்டேவா? அவ்வளவுதான் கத்துக்கிட்டியா? பாடி தொலை, அடுத்த வரைக்கும் வா.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா.
நீ பாடவே வேணாம். வந்துடாத இந்த பக்கம் வந்து அப்படி வீராஞ்சி கூட பாத்துக்காம ஆளும் மண்டையும். என்ன இந்த ரெண்டு லைன் தான் கத்துக்கிட்டியா? இதுக்கு நல்லா ஆடிஷனுக்கார போயிட்டேன். ஆளும் மண்டையும் மொவரையும் எங்க பார்த்தா இங்க வந்து நம்மளை புடிச்சு புடிச்சு ஆட்டிக்கிட்டு காட்டுறாது.